திமுக கொடியை முதன் முதலில் திரையில் காட்டியவர் எம் ஜி ஆர் தான். அவரே தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்தில் ஆணும் பெண்ணும் இருவண்ண கொடியை ஏந்தியபடி திரும்புவது போன்ற எம் ஜி ஆர் பிக்சர்ஸின் லோகோவை படத்தின் ஆரம்பத்திலும் முடிவிலும் காட்டப்பட்டது. எம்ஜிஆரின் படங்களில் அண்ணாவை பற்றியும் திமுக கொள்கைகளை பற்றிய வசனங்களும் பாடல்களும் கட்டாயம் இடம்பெற்றன. அண்ணா தமிழக முதல்வரானதும் சென்னையில் 1968ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்றது. அப்போது சென்னையில் மையப்பகுதியான அண்ணா சாலையில் த இந்து நாளிதழ் அலுவலகம் எதிரே கையை உயர்த்தபடி கம்பீரமாக நிற்கும் அண்ணாவின் சிலையை தனது சொந்த செலவில் எம் ஜி ஆர் நிறுவினார். சர் ஏ ராமசாமி முதலியார் சிலையை திறந்து வைத்தார். உலக தமிழ் மாநாட்டில் கருத்தரங்கு ஒன்றில் எம் ஜி ஆர் பேசினார். கவிதையை பற்றிய நயமான விளக்கம் அளித்தார். அழகும் உள்ளத்து உணர்ச்சியும் சேர்ந்ததுதான் கவிதை என்று கூறினார். கூடியிருந்த மக்கள் கரகோஷம் எழுப்பினர். பின்னர் அண்ணா பேசத் துவங்கினார். எம்ஜிஆருக்கே குருவாயிற்றே, கேட்க வேண்டுமா? கவிதை பற்றி அவர் கூறும்போது, அறிந்தனை அறிந்தோருக்கு அறிவிக்கும் போதினிலே அறிந்ததுதான் என்றாலும் அத்துணை அழகம்மா என்று அறிந்தோரையும் வியக்க வைக்கும் அருங்கலையே கவிதையாகும் என்று கவிதையாலேயே கவிதைக்கு விளக்கம் அளித்தார் அறிஞர் அண்ணா. மக்களின் கரகோஷம் அடங்க வெகு நேரம் ஆயிற்று. தொடர்ந்து அண்ணா பேசும்போது அழகும் உள்ளத்து உணர்ச்சியும் சேர்ந்ததுதான் கவிதை என்று எம் ஜி ஆர் கூறினார். நீங்கள் கைத்தட்டினீர்கள், எதற்கு என்று யோசித்தேன். பிறகுதான் தெரிந்தது அவர் தன்னை பற்றியே சொல்லியிருக்கிறார். ஆம், அழகும் உணர்ச்சியும் சேர்ந்த எம்ஜிஆரே ஒரு கவிதை தானே என்றார் அண்ணா. மக்களின் ஆரவாரம் விண்ணை பிளந்தது. இதயக்கனியின் ஈர்ப்பு ரகசியம் அறிந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள்.